அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய காரியங்களில் அனுகூலம் உண்டாகலாம். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. முன்னேற்றத்திற்கு தடை இருக்காது. புதிய பொருட்களின் சேர்க்கை உங்களுக்கு உண்டாகலாம். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் உங்களுக்கு ஆதாயமும் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுக்கு மூன்றாவது நபரின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. மாதத்தின் பிற்பகுதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகலாம். பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு பெருமை சேரும். உறவினர்களின் வருகையும் அவர்களால் உதவிகளும் உண்டு. அவர்கள சிறு மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. உடல்நலனில் நீங்கள் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உத்தியோகத்தில் உங்களுடைய பணி சுமை அதிகரிக்கக்கூடும். ஆனால் சக ஊழியர்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. கூடுமானவரை உங்களுடைய பணிகளில் மட்டுமே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டியதும் நல்லது. தொழில் வியாபாரம் நன்றாக இருக்க போட்டிகள் குறையும். சக வியாபாரிகள் இணக்கமாக நடந்து கொள்வாங்க. சிலருக்கு வியாபார விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். பங்குதாரர்கள் அனுசரணையாக இருப்பாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது நல்லது. அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. மாத பிற்பகுதியில் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு உங்களுடைய மனதிற்கு உற்சாகம் தருவதாக இருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் தங்களுடைய பொறுப்புகளில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பானதாகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் அமைய மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கடகராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவ அதிபதி தன குடும்ப வாக்காதிபதியாக இருக்கக்கூடியவர் ராசிக்கு ஏழாம் இடத்துல மகரத்தில் அமர்ந்திருக்கார். மகரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கார். ஏழாம் இடத்துல சூரியனும் புதனும் கண்டிப்பாக பெரிய குறைகள் எதுவும் ஏற்படுத்தாது அப்படின்னே சொல்லலாம். அனுபவிக்க, வாழ பார்க்க, பயணங்கள் செல்ல, வருமானத்தை பெருக்க, புதியன புகுதல் போன்று சொல்லக்கூடிய ஆடை அணிகலன்கள் சேர்க்கை உங்களுக்கு பெற்றுக்கொள்ள வருமானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். ஏற்கனவே வருமானம் தொழில் இருந்து வந்த தடைகள் சுணக்கங்கள் மறைந்து போகும்.
அனைத்து விஷயங்களிலுமே உங்களுக்கு அனுகூலமான நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். கடகத்திற்கு 8ஆம் இடத்துல சனி இருக்கிறார். சனீஸ்வர பகவானை பார்த்து தான் சூரியன் நகர்ந்து கொண்டிருக்கார். இதனால கடகத்தில் இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாமே உடைந்து எரியப்படும். அரசாங்கத்திடம் இருந்து வர வேண்டிய பணம், வரவு செலவு குழப்பங்கள், பிரச்சனைகள், தகராறுகள் அனைத்துமே முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சொத்து, தொழில் போன்றவற்றில் உங்களுடைய பிரச்சனைகள் இருந்து விடுதலை கிடைக்கக்கூடியதாகும். நீங்கள் நினைத்தது போல உங்களுடைய வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடியதாகவும் கடகராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து கொண்டு 3ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கார். 5க்கு உரியவர் 3ஆம் இடத்தை பார்ப்பது என்பது உங்களுடைய உத்வேகம், முயற்சிகள், முன்னேற்றம் போன்றவற்றில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நினைத்ததை உடனே தர்மத்தோடு செய்யக்கூடிய குணம் பெற்றவர்கள் நீங்கள். உங்களுடைய குணத்திற்கேற்ப உழைப்பிற்கேற்ற பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கிரக சஞ்சாரங்கள் தெளிவாக இருக்கு. சூரியன் ராசியை பார்ப்பதால உங்களுடைய மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். தந்தையின் மூலம் வரவேண்டிய சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மூத்தவர்கள் உங்களுக்கு பகையாளியாக இருந்து உறவாளியாக மாறுவாங்க. 7ஆம் இடத்துல சூரியன் இருப்பதால குடும்பம் மற்றும் கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகும். இதுவரை குடும்பத்துல இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் இந்த தை மாதத்துல தீரக்கூடியதாகவும், புதன் 7ஆம் இடத்துல இருப்பது உங்களுடைய தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். பூமி, கட்டடம், கான்ட்ராக்ட் தொடர்பான தொழில்களில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடியதாக இருக்கு. புதன் கேந்திரத்தில் அமர்வதாக உறுதியாக உங்களுக்கு பிள்ளைகள் மூலமாக நல்ல ஒரு தகவல்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். முன்னேற்றத்தை பெறக்கூடியதாகவும் பிள்ளைகளால் நல்ல செய்திகள் வந்து சேரும். அஷ்டமத்து சனி கடந்து போகும் நிலையில உங்களுக்கு ஆயுள் பாக்கியம், ஆரோக்கிய பாக்கியத்துல இருந்த குறைகள் இல்லை. வயிறு கோளாறுகள், ஜீரண கோளாறுகள் போன்றவை குணமாகக்கூடியதாக இருக்கு. 2ஆம் இடத்தை சனி பார்ப்பதால பண பற்றாக்குறையை சமாளித்து கொண்டு செல்லக்கூடிய சூழல் உருவாகலாம். 9வது இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ராகு உட்கார்ந்து கொண்டிருப்பதால யாரையும் நம்பி வாக்குறுதி கொடுப்பது, கையெழுத்து போடுவது போன்ற விஷயங்கள்ல நீங்க கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. 11ஆம் இடத்துல வியாழன் அமர்ந்துள்ளார். வியாழனுக்கும் செவ்வாய்க்கும் 3ஆம் இடத்தை பார்ப்பதால தொட்ட காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல முறையில நடக்கக்கூடியதாகும். நினைத்தது நிறைவேறும், கேட்டது கிடைக்கும். அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சமுதாயத்துல நல்ல ஒரு அந்தஸ்துல இருப்பவர்கள் மூலமாக உங்களுக்கு யோகம் உண்டாகலாம். 7ஆம் இடத்துல குரு பார்ப்பதால கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் இருப்பதால் சாணக்கியத்தனமாக அதனை நீங்க கடந்து செல்வீங்க. மொத்தத்துல சிறந்த ஒரு மாதமாக இந்த தை மாதம் அமைஞ்சிருக்கு. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீரங்கம் சென்று சாமி தரிசனம் செய்வதன் மூலம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடக ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இந்த மாதத்துல அமர்ந்திருக்கார். உங்களுடைய பொதுநல போக்கால் வெளிவட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். உறவினர்களுடைய மத்தியில உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கூடும். சந்திரன் இந்த வாரத்துல உங்களுக்கு பண வரவை அதிகப்படுத்துவார். மேலும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்காரு. இழுபறியாக இருந்த சொத்து விவகாரம் வார இறுதியில நல்ல ஒரு முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கம் விலகும். புதன் 6ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகள் அக்கறையாக படிப்பாங்க. வழக்கறிஞர்கள் வாத திறமையினால புகழ் பெறுவாங்க. ஐடி ஊழியர்கள் கணிசமான ஒரு வருமானத்தை பார்ப்பாங்க. உங்களுக்கு குரு 11ஆம் இடத்துல இருப்பதால வெளிவட்டார பயணங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். வியாபார சம்பந்தப்பட்ட நல்ல ஒரு வாய்ப்புகள் வீடு தேடி வரும். நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் 8, 9வது இடத்துல இருக்காரு. குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியதாகவும் பெண்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. சனி 8ஆம் இடத்துல இருக்காரு. வேலை காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வீங்க. அலைச்சல் அதிகமாக இருக்கும். ராகு 9வது இடத்துல இருக்காரு. நண்பர்களுடைய உதவியால புதிய ஒரு தொழிலை நீங்க தொடங்குவீங்க. பழைய கடன்களை நீங்க அடைப்பீங்க. கேது 3ஆம் இடத்துல இருக்காரு. புதிய வாகனங்கள் வாங்குவீங்க. வீட்டை பழுது பார்க்க வண்ணம் உங்க கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கடகராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் நன்மை தரக்கூடிய ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. புதிய தொடர்புகளை பெறுவீங்க. எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க நீங்கள் திட்டமிட வேண்டும். சொந்த பந்தங்கள் விவகாரத்தில் சற்று நீங்கள் விலகி இருக்க வேண்டும். உங்களுடைய தொழில்துறை மூலம் உங்களுடைய வியாபாரம் எதிர்பார்த்த ஒரு லாபத்தை தரும். பெரிய இரவு பகலாக பாராமல் உழைத்து கொண்டிருந்த உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. ஷேர் மார்க்கெட் பிரிவில் வேளாண் நிறுவன பங்குகளில் லாபம் அடையக்கூடியதாகவும், ரியல் எஸ்டேட் துறையில் பெருநகரங்களில் கட்டுமான திட்டங்களை தொடங்கக்கூடியதாகவும், பள்ளி கல்லூரி மாணவர்கள் வழக்கத்தை விட கூடுதல் கவனம் செலுத்த வேணும். அலைச்சலால் மன உளைச்சல், தலைவலி, முதுகுவலி ஏற்பட தக்க மருத்துவத்தால் குணமாகும். மனைவி வழி சொந்தங்களுடன் இயன்றவரை உதவி செய்வது, மனைவி வழி உறவினர்களால் உங்கள் முதியவர்களிடம் ஆசைகள் பெறுவதன் மூலம் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.